வணக்கம் நண்பர்களே. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள ஐரேனிபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் டேவிட், வயது 50. இவர் ஆட்டோ ஓட்டி வந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி ஒரு மகன் மற்றும் ஒரு மகளும் உள்ளனர். கருத்து வேறுபாடு காரணமாக இவரது மனைவி இவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இதனால் இவர் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் மதியம் ஐரேனிபுரம் ஆட்டோ நிறுத்தத்தில் அவர் சவாரிக்காக காத்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சிலர் வாடகைக்கு ஆட்டோ வேணும் என கேட்டுள்ளனர். இதையடுத்து அவருடன் டேவிட் சென்றிருக்கிறார். நெடுமாணிக்குளம் அருகே வந்தபோது ஆட்டோவில் பயணித்து வந்த மர்ம நபர்கள் திடீரென தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் டேவிட்டை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த டேவிட் அவரிடமிருந்து தப்பித்து இரத்த வெள்ளத்தில் ஆட்டோவை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பியுள்ளார். சுமார் 300 மீட்டர் தூரம் வரை மட்டுமே அவரால் வர முடிந்தது. காரணம், தலை, கழுத்து, கை, கால் என பல இடங்களில் வெட்டுப்பட்டிருந்ததால் அவர் மயங்கி விழுந்து விட்டார். இதனை கண்டு அக்கம் பக்கத்தினர் உடனடியாக 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் அளித்து அவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்து அங்கு வந்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். இதனிடையே குழித்துறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட டேவிட் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதையடுத்து அவர் முன்விரோதத்தில் கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி 4 பேரை அதிரடியாக கைது செய்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது, கடந்த 31ஆம் தேதி மதுக்கடை ஒன்றில் மது அருந்தி கொண்டிருந்தார் டேவிட். அப்போது அங்கு வந்த ஐரேனியபுரம் என்ற இடத்தை சேர்ந்த நிர்மல் என்பவருக்கும் டேவிட்டிற்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. ஆட்டோ டிரைவரான டேவிட் பல பெண்களுடன் தகாத உறவில் இருந்திருக்கிறார். அதே போலதான் நிர்மலின் தாயாருடனும் அவர் தகாத உறவில் இருந்திருக்கிறார். நிர்மலுடைய வீடு இவருடைய ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருப்பதால் அடிக்கடி ஆட்டோவை அங்கு நிறுத்திவிட்டு நிர்மலுடைய தாயாருடன் தனிமையில் இருந்து வந்திருக்கிறார். இந்த சமயத்தில்தான் மது அருந்திக் கொண்டிருந்த போது இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் நிர்மலுடைய தாயாரை பற்றி அவர் தவறாக பேசியிருக்கிறார். இதனால் தன்னுடைய தாயாரை பற்றி தவறாக பேசியதால், ஆபாசமாக பேசியதால் நிர்மல் டேவிட் மீது கடும் ஆத்திரத்தில் இருந்திருக்கிறார். அவர்களுக்குள் தகராறும் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் நிர்மல் தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து டேவிட்டை ஸ்கெட்ச் போட்டு கொலை செய்தது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து புதுக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து நிர்மல், ஜான் ராஜ், பேட், பரமசிவன் உள்ளிட்ட 4 பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் தலைமறைவாக உள்ள மேலும் ஒரு கொலையாளியையும் போலீசார் தேடி வருகிறார்கள். பட்ட பகலில் ஆட்டோ ஓட்டுநர் 5 பேர் கொண்ட கும்பலால் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.